நம்மெல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த pongal வந்துருச்சு. pongal வந்துட்டாவே என்ன சிறப்பு திரைப்படங்கள் எல்லாம் என்னென்ன ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் என்னென்ன பார்க்கலாம், ஓடிடியில் என்னென்ன பார்க்கலாம், டிவியில் என்னென்ன பார்க்கலான்னு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்போம். ajith ரசிகர்களுக்கு மட்டும் இந்த pongal வந்து ரொம்ப ஏமாற்றமாக அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்திலிருந்தே ரொம்ப பிரச்சனையாக இருக்கிற vidamuyarchi வந்து விடாமுயற்சியாக தொடர்ந்து கொண்டே இருக்குது. இதுலேயும் இந்த வாட்டி பொங்கல்லையும் ரிலீஸ் ஆகலை. அது வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்குது. vidamuyarchi ரிலீஸ் ஆகுதுன்னொடனே நிறைய படங்கள் பின்வாங்கிருந்துச்சு. அதனால் vidamuyarchi, vanangaan, நேசிப்பாயா மட்டும்தான் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா vidamuyarchi வந்து ரிலீஸ் ஆகலைன்னு தெரிஞ்ச உடனே ஏகப்பட்ட படங்கள் வந்து ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. அந்த vidamuyarchi இல்லைன்னொடனே இப்போ நிறையா புது படங்கள், அதாவது சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் உள்ளே வர்றதுனால இப்போ எத்தனை படம் ரிலீஸ் ஆகும், எது எது ரிலீஸ் ஆகும்னு தெரியாது. நம்மளுக்கு கடைசி நேரத்தில் கிடைச்ச தகவலை வச்சு நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா vanangaan, இது வந்து bala டைரக்ஷனில் ரொம்ப நாளுக்கு பிறகு, அதுவும் ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்த படம் vanangaan வந்து ரிலீஸ் ஆகுது. வணங்கானில் முதல்ல வந்து சூர்யா தான் நடிப்பார் அப்படின்னு இருந்த பிரச்சனைக்கு பிறகு arunvijay கமிட் ஆனார். arunvijay வச்சு bala வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பாலாவுக்கு கெரியரில் ரொம்ப முக்கியமான படமாக இருக்குது. ஏன்னா பெரிய பிரேக்குக்கு பிறகு இது வருது. அதே மாதிரி அருண் விஜய்க்கு எப்பவுமே வந்து நல்ல நடிகராக இருந்தாலும் அவருக்கு பெரிய பிரேக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது இந்த படத்தில் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் வந்து இசையமைச்சிருக்காரு. ரோஷினி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. சமுத்திரக்கனி, மிஸ்கின், ராதா ரவி அப்படின்னு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா பாலாவோட படங்கள்ல இந்த மாதிரியான பெரிய ஸ்டார் டண்டம் இருக்கும். ஸோ இந்த vanangaan படம் கம்பல்சரி நம்ம பொங்கலுக்கு ரிலீஸுக்கு எல்லா ஆயத்தங்களும் தயாராக இருக்குது. ரெண்டாவது பெரிய பட்ஜெட் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர். இது வந்து sankar டைரக்ஷனில் வர்றதுனால வழக்கம் போல் பெரிய பட்ஜெட் படம். இதில் வந்து ramcharan ஹீரோவாக பண்ணியிருக்காங்க. எஸ் ஜே சூர்யா அதில் நடிச்சிருக்காரு. தமன் மியூசிக் பண்ணியிருக்காரு. கியாரா அத்வானி ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இது வந்து tamil, தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு சவுத் மொழி அத்தனையிலையுமே ரிலீஸ் ஆகுது. ஸோ பெரிய பட்ஜெட் படம், பெரிய பிரேக் இது கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா sankar வந்து இதில் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. ஏன்னா இந்தியன் டூ பெரிய தோல்விக்கு பிறகு sankar டைரக்ஷனில் வர்றது வந்து கேம் சேஞ்சர். இது வந்து சவுத் இந்தியா அத்தனை மொழிகளிலே வருது. பேன் இண்டியா படமாக ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது பேன் இண்டியா படமாக ரிலீஸ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறது வந்து இது ஸ்ரீனிகாம் இதில் வந்து பண்ணியிருக்காரு. இது கலையரசன் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. சாம் சிஎஸ் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. மெட்ராஸ்காரன் வந்து இந்த அறிவிப்புகள்லாம் வந்து வந்தோடனே மெட்ராஸ்காரனும் களத்தில் குதிச்சிருக்குது. இது வந்து கலையரசனுக்கு ஒரு பெரிய பிரேக்கை தரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். vanangaan, கேம் சேஞ்சர், மெட்ராஸ்காரன் மூணுமே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படங்கள் மூணுமே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகிடும். அடுத்தது ரொம்ப எதிர்பார்க்குறது வந்து மத கஜராஜா. இது வந்து இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த படத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இதனுடைய வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா பெரிய கான்ட்ரவர்சி நடந்துச்சு. ஏன்னா vishal க்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் அவருக்கு வந்து உடல் நடுக்கத்தோட இந்த படத்தோட ப்ரொமோஷனில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இந்த படத்துக்கு அவருடைய பெரிய பட்ஜெட் வந்து முடங்கி இருக்குது. இதில் வந்து டைரக்ஷன் வந்து சுந்தர் சி பண்ணியிருக்காரு. சந்தானம், சுந்தர் சி சந்தானம் டைரக்ட் ரெண்டு பேர் காம்பினேஷனும் ஏற்கனவே நம்ம சொல்ல வேண்டாம், பெரிய அதகலம் பண்ணும். இதோட விஜய் ஆண்டனி வேற சேர்ந்திருக்காரு. ஸோ இதில் வரலட்சுமி ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஸோ vishal ஃபிலிம் ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடிய இந்த படம் வந்து மதகஜ ராஜா வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற மூணு படமும் பத்தாம் தேதியும், மதகஜ ராஜா வந்து பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. அடுத்து நான் சொல்ல போகிற மூணு படங்களுமே எதிர்பார்ப்பு உண்டாக்கி இருக்கிற அந்த மூணு படங்களுமே பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதில் முதல் படமாக வந்து காதலிக்க நேரமில்லை. இது வந்து ஜெயம் ரவிக்கு வந்து ஆஃப்டர் டைவர்ஸ் அது இதுன்னு அவருடைய ஃபேமிலியில் நிறைய பிரச்சனைகள், அவர் தொடர் தோல்விகளுக்கு தாண்டி அடுத்த படம் வந்து காதலிக்க நேரமில்லை இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதில் முக்கியமானது வந்து கிருத்திகா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, உதயநிதி அவங்க ஒய்ஃப் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ காதலிக்க நேரமில்லை திரைப்படத்துக்கு ஏகப்பட்ட தேட்டர் கிடைக்கும் அப்படின்றது நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ இதில் வந்து நித்யா மேனன் வந்து நடிச்சிருக்காங்க ஹீரோயினா. ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் இருக்குது. இல்லை யோகி பாபு நடிச்சிருக்காரு. ஸோ காதலிக்க நேரமில்லை ஜெயம் ரவிக்கும் கிருத்திகா அவர்களுக்கும் பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து நேசிப்பாயா. இது வந்து vishnuvardhan டைரக்ஷனுக்காக பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. vishnuvardhan தெரியும், அழகாக ஸ்டைலிஷாக டைரக்ஷன் பண்ணுறவர். ajith மோகன் எல்லாரையுமே ரொம்ப அழகாக காட்டக்கூடியவர் vishnuvardhan. ஸோ நேசிப்பாயா படம் வந்து அழகாக ஸ்டைலிஷாக வந்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதில் வந்து முரளியோட பையன் ஆகாஷ் முரளி இவர் வந்து நடிச்சிருக்காரு, ஹீரோவாக பண்ணியிருக்காரு. இதில் வந்து sankar ஓட பொண்ணு adhidhi sankar வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. இளையராஜாவோட பையன் வந்து யுவன் sankar ராஜா வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ பெரிய வாரிசுகள் அனைவரும் இணைந்து நடிச்சிருக்கிற இந்த படம் வந்து நேசிப்பாயா பதினாலாம் தேதி திரைக்கு வருகிறது. இதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு vishnuvardhan. அடுத்தது வந்து டென் ஹவர்ஸ் சத்யராஜோட பையன் சிபி சத்யராஜ் வந்து இதில் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. இளையராஜா கலியபெருமாள் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப குயிக்காக எதிர்பார்க்காத ஒரு டயத்தில் சீக்கிரமாக இது வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் நிறைய இருக்குது. vidamuyarchi வந்து ரிலீஸ் ஆகாததுனால திடீர்னு களத்தில் குதித்த படத்துல டென் ஹவர்ஸும் ஜாயிண்ட் ஆகிருக்குது. அடுத்தது வந்து நம்ம விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பையன் சண்முக பாண்டியன் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கிறார். இளைய கேப்டன் அழைக்கப்படுகிற சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடிச்சிருக்கிறார். படைத்தலைவன்ற படம் போன ஆகஸ்ட் மாதமே ரிலீஸ் ஆக வேண்டியது தள்ளி தள்ளி போய் இப்போ இந்த பொ இந்த பொங்கலுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா vidamuyarchi ரிலீஸ் ஆகிறதுனால இது இந்த படம் வந்து களத்தில் குதிச்சிருக்குது. இதில் வந்து யூ அன்பு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இளையராஜா வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப நாளைக்கு பிறகு இளையராஜாவோட சாங்ஸ் நம்ம கேட்க போகிறோம். யாமினி இதில் வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. கஸ்தூரி ராஜா, அதாவது நம்ம தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. ராகவா லாரன்ஸும் முக்கியமான ஒரு பாத்திரத்தை நடிச்சிருக்காரு. படைத்தலைவன் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பாக தேமுதிக காரங்களும் விஜயகாந்த் ரசிகர்களும் இளைய கேப்டனை வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படம் வெற்றியோட நம்ம வந்து வாழ்த்துவோம். இது இல்லாமல் முக்கியமான படங்களாக பார்த்தா மிர்ச்சி சிவாவோட சுமோ சுமோன்ற படம் வந்து எதிர்பார்ப்பில் இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி தருணம்ன்ற படம் வந்து பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குட்டி பட்ஜெட்டில் வந்துருக்கிற தருணம்ன்ற படம் புது முகங்களை வச்சு பண்ணியிருக்காங்க. இது பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகும்னு இருக்காங்க. அதே மாதிரி டூ கே லவ் ஸ்டோரி இதுவுமே வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ஆனால் இது வந்து கன்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் ரிலீஸ் ஆச்சுன்னா பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் ரிலீஸுக்கு தயாராக இருக்கிற படங்களில் வந்து வீரதீர சூரன் வந்து முதலிடத்தை பிடிச்சிருக்குது. விக்ரம் நடிப்பில் உருவாகிருக்கிற வீரதீர சூரன் வந்து அது போஸ்டர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ வீரதீர சூரன் வந்து ரிலீஸுக்கு தயார். ஆனால் தேட்டர் கிடைக்குமான்றது தெரில. அதை பொறுத்து படம் ரிலீஸ் ஆகிறது வந்து கன்ஃபார்ம் ஆகும். இது இல்லாமல் வருணுன்ற படமும் தயாராக இருக்குது, ரிலீஸுக்கு வந்து தயாராக இருக்குது. வருணுன்ற படம் வந்து கேப்ரியலா நடிச்சிருக்கிற ஹீரோயினாக நடிச்சிருக்கிற படம். நம்ம பிக் பாஸ் புகழான கேப்ரியலா இந்த படத்தில் வந்து ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. வருணுன்ற படமும் ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. ஏறத்தாழ பதினாறு படங்கள் வந்து ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. இந்த தகவலோட இந்த வீடியோ முடிஞ்சுக்கிறது. அடுத்த வீடியோவில் அடுத்து லேட்டஸ்ட் அப்டேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.